ஏரியல 25 கோடியு செய்து ஸ்டார் என்ற பதவியில் அடைந்தவர்கள் மாந்தி இயர்ல போன சேர்த்து மொத்தம் 30000000 ரூபாயிலே இற்கு பங்கு 받을ார்கள் இந்த லீடர்ஸ் இப்போதான் நம்ம அடைக்கும் போது நிலவே உள்ள எல்லா ஸ்டார் அடைவத்தில் வந்து தோக்குவீங்க அடைவீங்க ரூபாயே ஆதி वो लेफ्टिक नवरानों स्टार करने वाले वाचे हैं एक करो मासा वाचे का बहुत सारा तम उपनाये जुबे के मोबिल मासा कोई भी